இன்றைக்கி நான் இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் Superstar Rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சண்டை கலைஞர் பீட்டர் ஹெயின் வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அந்த வீடியோ வந்து இப்போது சோசியல் மீடியாக்களில் தலைவரோட ரசிகர்களால் அதிகம் ஷேர் செய்யப்பட்டுட்டு வருது. தலைவர் Rajinikanth அவர்கள் எக்கச்சக்கமான நபர்களுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் கூட இன்னுமே இங்கே வந்து Rajini என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்குற குரூப் இருக்க தான் செய்யுது. அறியாமையில் சில பேரும், சில பேர் வந்து தெரிஞ்சாலும் கூட தலைவர் மேலே உள்ள வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து ஒன்றும் செய்யலை அப்படின்னு பரப்பிட்டுருக்கானுங்க. அதில் குறிப்பாக இந்த அந்தணன் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது சண்டை கலைஞர் பீட்டர் ஹெயின் இப்போது என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அதாவது தலைவர் வந்து நான் இப்படி உதவி பண்ணியிருக்கேன் அப்படின்னு வெளியில் சொல்கிறது கிடையாது. அல்லது தலைவர் டைரெக்டாக சொல்லலைன்னா கூட மறைமுகமாக தலைவரோட டீமை வச்சு அப்படி சொல்கிறது கிடையாது. ஆனால் இங்கே நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க. ஆனால் எப்போதுமே பாருங்கள், தலைவர்கிட்ட யாராவது உதவி பெற்றிருந்தாங்கன்னா அந்த உதவி பெற்றவங்களே அதை வெளியில் இந்த பேட்டியில் எதுலையாவது சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது. இல்லாட்டி அந்த விஷயம் வந்து வெளியே தெரியாது. இப்போ இந்த சண்டைக்கலைஞர் பீட்டர் ஹெயின் அவர்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறதுக்கு முக்கிய காரணம் Superstar Rajinikanth அவர்கள் தான் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தலைவர்கிட்ட நான் கேட்டது என்னுடைய குழந்தைகளோட படிப்பு சார், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க போதும் அப்படின்னு சொன்னேன். இப்போ வரையும் என்னுடைய 2 குழந்தைகளோட படிப்பு செலவையும் அவர் தான் பார்த்துட்ருக்காரு.
ஒரே வார்த்தை நான் சொன்னேன், சார் எனக்கு என் குழந்தை நல்லா படிக்கணும் சார். நான் அவர் தான் பண்ணார் என் ரெண்டு குழந்தைக்கு.
எனக்கு மட்டுமே இப்படி உதவி இருக்காருன்னா அப்போது மற்றவங்களுக்கு ஆயிரக்கணக்கானவங்களுக்கு Rajini சார் உதவி இருப்பார் இல்லை, அதை யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார்.
நீங்கள் நினச்சி பாரு, எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் எப்படி பண்ணியிருக்காருன்னா அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி பண்ணியிருப்பார். So it's something I do highly respect sir in that manner.
தலைவர் வந்து இந்த உதவிகளெல்லாம் வெளியில் சொல்லாமல் செய்கிறதுனாலேயே நிறைய பேர் வந்து Rajini என்ன செஞ்சார், Rajini என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. தலைவர் வந்து அதை விளம்பரத்துக்காக செய்கிறது கிடையாது. அவருக்கு உதவி செய்கிறதுல ஒரு மன திருப்தி. சரி, நம்மளால் 4 பேர் நல்லா இருக்காங்க அப்படின்னா அது நல்லது தானே அப்படின்னு நினச்சி தலைவர் பண்ணுறாங்க. ஆனால் இந்த தற்குறிகள் கேடுகெட்டவர்கள்லாம் தலைவரை வந்து விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, தலைவர் சொல்கிறது தான், குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை அப்படின்னு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.